தயவு செஞ்சு சபிக்காதீங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய கர்மாவை சுமந்து தான் அந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்திருக்கிறது. இந்த ஸ்பெஷல் சைல்டோட குழந்தைகளுடைய தாய் தந்தையர் பேதிபாதம், வரியான், கண்டம் இந்த மாதிரியான நாமயோகங்களில் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு 9 நாமயோகம் இருக்கிறது, கடுமையான நாமயோகங்கள் இருக்கிறது. உண்மையிலேயே இறைவன் மீது எனக்கு கோபம் வர்றதெல்லாம் இந்த மாதிரி நேரம் தான். ஒருத்தனை முடிக்கணும்னு முடிவு பண்ணால் கொன்றிய அவனை ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கூட தோணுது. ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, இந்த இடத்துல செவ்வாய் கேது சேர்ந்திருக்கும் பொழுது ஆட்டிசத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது.
ஓ, செவ்வாய் கேது இணைவு இருக்கப்போ செவ்வாய் கேது.
செவ்வாய் கேது இணைவு இருக்கும் பொழுது இதற்கான தீர்வு என்ன அப்படின்னா, திருமுருகன் பூண்டி, திருப்பூர். இந்த கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது சாமி. ஆனால் ஒரு முருகன் கோவிலும் ஒரு கேதுவுக்கு ஒரு கோவிலும் ஒரே இடத்தில் ஒன்றாக இருப்பது திருமுருகன் பூண்டியில் மட்டும்தான். 3 பக்கெட் தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க, சாயந்தரம் 27 தீபம் போடுறீங்க, அப்படியே சுற்றி வர்றீங்க. சுற்றி வந்துட்டு கீழே போய் சாமி கும்பிட்டு, யாரை மாதவனேஸ்வரர் போய் சாமி கும்பிட்டு திரும்பவும் நீங்கள் இங்கே வரணும் ஈவினிங். 18 நாள் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் குழந்தை 100% நலம் பெற்றே தீரும். ஏன்னா செவ்வாயுடைய கேதுவுடைய ஆற்றல் சரிசமமாக இந்த பூமியில் விழக்கூடிய இடம் திருமுருகன் பூண்டி.
ஓ, உங்கள்கிட்ட ரியல் ப்ரூஃபே கையில் இருக்குது.
குழந்தை திருப்பூரில் இருக்கு. ரியல் ப்ரூஃப் என்கிட்ட கையில் இருக்கு. வாங்க திருப்பூரில் வாங்க, ப்ரூஃப் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற தாய் தந்தையருக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் திருப்பூரில் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். இறைவன் ஏதோ அந்த மாதிரி ஒரு கருணை நம்ம கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது.
இது ஏன் சாமி இந்த குழந்தைகள் இப்போ தான் நம்ம ஒரு சமீப ஒரு 10 வருஷ காலத்தில் நிறைய குழந்தைகள் இப்போ அந்த மாதிரி பிறந்துட்டு இருக்காங்க. நான் அவங்கள சொல்லுவேன், கடவுளின் குழந்தைன்னு கூட அவங்கள சொல்லுவேன். ஏன்னா ஒரு அவங்கள வச்சு வளர்க்குறாங்க அவங்க அப்பா அம்மா. அவங்கெல்லாம் உண்மையிலே கடவுள்கள் தான், 100% கடவுள். ஏன் இந்த குழந்தை பிறக்குது? இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா?
இருக்குது சாமி. நம்ம ஒரு விஷயத்தை இதில் புரிஞ்சுக்கணும். நல்ல குழந்தைகள் இருக்கிற அந்த தாய்மார்களே இந்த குழந்தைகளை வச்சுட்டு நான் எத்தனை கஷ்டப்படுறேன், இது என் வீட்லேயும் கேள்விப்பட்டிருப்போம், உங்கள் வீட்லேயும் கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
எத்தனை கஷ்டப்படுத்துகிறாங்க. அவன் கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறக்குள்ளே என்னைய போட்டு துன்பப்படுத்துகிறான், இவனெல்லாம் பெற்றுக்காமையே இருந்திருக்கலாம் அப்படின்லாம் தாய்மார்கள் பேசுகிறீங்க இல்லையா?
ம்
சமீபத்தில் சாமி நான் இன்னைக்கு ஒரு ஜோதிடம் பார்த்தோன்னு வர்றேன்.
ம்
அவர் வந்து ஒரு சிறப்பு குழந்தையுடன் தந்தையார். நேற்று ஒரு சிறப்பு குழந்தையை நேர்லேயே நான் பார்த்தேன்.
ம்
இதை தொடர்ந்து வந்து நான் அதிகமாக இப்போ ஜோதிடத்தில் பார்க்குறோம். இது வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது சாமி.
அது ஜோதிடத்தில் இது இருக்கு.
ஜோதிடத்துலேயே இது இருக்குது சாமி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் பின்னாடி எப்படி வரும்லாம் சொல்கிறேன்.
தயவு செய்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்கள் குழந்தைகளை சபிக்காதீர்கள். நீ எல்லாம் உருப்பட மாட்ட, சனினை சீக்கிரமாக ரெடியாகு, உன்னை பற்றி தான் இத்தனை கஷ்டப்படுறேன், தயவு செஞ்சு சபிக்காதீங்க. ஏன் தெரியுமா? நீ உங்கள் ஜீன் தான் அது. அந்த குழந்தை ஒன்றும் வானத்திலேருந்தெல்லாம் குதிச்சிடல. உங்களுடைய கர்மாவை சுமந்து தான் அந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்திருக்கிறது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற வீட்டுக்கு போய் பாருங்கள், உங்களை அப்படியே நீங்கள் மாற்றிக்குவீங்க. இந்த ஸ்பெஷல் குழந்தைகள் வந்து சாமி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் நிறைய இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, நிறையா வந்து இந்த துரித உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல சேரக்கூடிய கழிவுகள், இந்த கர்ப்பப்பையில் சேரக்கூடிய இந்த தேவையில்லாத கழிவுகள், தேவையில்லாத கிருமிகள், விந்தணுவில் சேரக்கூடிய கிருமிகள், இதெல்லாம் இதற்கு வந்து அறிவியல் ரீதியான காரணங்கள். இதில் வந்து இந்த ஸ்பெஷல் சைல்டு பிறக்கிறது அப்படிங்கிறது கர்மாவோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முன்ஜென்மத்தில் முன்னோர்கள் செய்த பாவங்கள் இதில் நான் பார்க்குறேன். எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் சைல்டோட குழந்தைகளுடைய தாய் தந்தையர் வேதிபாதம், வரியான், கண்டம் இந்த மாதிரியான நாமயோகங்களில் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு 9 நாமயோகம் இருக்கிறது, கடுமையான நாமயோகங்கள் இருக்கிறது. இந்த 9 நாமயோகங்களில் நம்ம 9ஐயும் கூட சொல்லிட முடியும். ஆனால் வேண்டாம், அது ஒரு சில இடங்களில் சங்கடமாகுது, அதனால் நம்ம சொல்லலை. இந்த கடைநிலை நாமயோகங்களின் தாக்கம் அப்படிங்கிறது உங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகள், பாவங்கள். 4 தலைமுறைக்கு முன்பாக ஒருத்தர் போடாத ஆட்டமெல்லாம் போட்டால் அதே 4வது தலைமுறையில் வந்து இங்கே இந்த மாதிரி ஸ்பெஷலாக பிறக்கிறாங்க. ஸோ அவங்கள வச்சு பார்த்துக்கிறவங்களுடைய கஷ்டம் இருக்குதே, அது மிகப்பெரிய கஷ்டம்ங்க. அதாவது 18 வயசு குழந்தை 8 மாத குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுது. நீங்கள் அந்த குழந்தைக்கு வந்து யூரின் போக தெரியாது, டாய்லெட் போக தெரியாது, எந்திரிச்சு நடக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. உண்மையிலேயே இறைவன் மீது எனக்கு கோவம் வர்றதெல்லாம் இந்த மாதிரி நேரம் தான். ஒருத்தனை முடிக்கணும்னு முடிவு பண்ணால் கொன்றிய, அவனை ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கூட தோணுது. ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, இந்த இடத்துல செத்துட்டா ஒரு நிமிஷத்தில் போயிடுவேன், ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நீ சாகிற பற்றியா, அதுவே உன் கர்மாவை கழிப்பதற்கான வழி. முடிந்த அளவுக்கு தவறு செய்யாமல் இருந்தோம்னாலே ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு அவர்களை எந்த வேலைக்கும் போக முடியாமல், எந்த இடத்துக்கும் பயணிக்க முடியாமல், ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாமல், அடுத்தவரின் மரணத்தில் கூட கலந்து கொள்ள முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஏன்னா அந்த குழந்தைகளை கொண்டு போய் எங்கேயும் விட்டுறாமல் அந்த குழந்தைகளை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இறைவன் இத்தனை பெரிய துரோகத்தை செய்த பிறகும் அந்த குழந்தைகளை அவங்க பத்திரமா பார்த்துக்கிறாங்க. உண்மையிலேயே அது ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்தது. இவங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று என் குருநாதர் சொல்லியிருக்கிறார். அதை சொல்லணுங்கிறது தான் இந்த இதோட விஷயமே. செவ்வாய் கேது சேர்ந்திருக்கும் பொழுது ஆர்டிசத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது.
ஓ, செவ்வாய் கேது இணைவு இருக்கப்போ செவ்வாய் கேது.
செவ்வாய் கேது இணைவு இருக்கும் பொழுது எல்லாருக்கும் செவ்வாய் கேது இணைவு இருந்தால் அந்த மாதிரி ஆயிடுமா அப்படின்னா இல்லை. செவ்வாயும் கேதுவும் முடங்கி இருந்தாலோ வைநாசிகத்தில் இருந்தாலோ அல்லது அவயோகியாக இருந்தாலோ இவங்கள் இருவரும் ஒன்று சேரும் பொழுது இவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறது. ஏன்னா செவ்வாய் மனநலம், கேது ஞானம். அப்போது அந்த ஞானம் மனநலம் இங்கே அவங்களுக்கு குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதான் விஷயம். இங்கே வந்து உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு 99 பேர், எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் 99% பேர் நல்லா இருந்தும் ஸ்பெஷல் சைல்டாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளை வந்து அப்படி நம்ம நினச்சிக்கிறது இல்லை. ஏன்னா சரியான ஞானம் இல்லாமல், சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான சிந்தனைகள் இல்லாமல் பல பேர் தன்னுடைய வாழ்க்கையை தானே அடகு வச்சிட்றாங்க. நம்ம அதெல்லாம் தனியாக ஒரு நாள் பேசுவோம். இந்த ஸ்பெஷல் சைல்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமே செவ்வாய் கேது நேருக்கு நேராக பார்த்துக்கொள்வது, செவ்வாய் கேது ரெண்டும் ஒரே இடத்தில் இருப்பது, செவ்வாய் கேது ஒன்றாக ஒரே நட்சத்திரத்தில் இருப்பது அப்படிங்கிறது தான். அது எந்த பாகவத்தில் இருந்தாலும் சரி. சரி சாமி பிறந்துட்டாங்க, இனி அதை செவ்வாயை பார்த்தா என்ன, கேதை பார்த்தா என்ன, பார்க்காட்டி என்ன? பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நம்ம ஆளுங்க நடந்ததுக்கு 400 காரணம் சொல்லுவாங்க. அதனால் இனி அதை பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, இதற்கான தீர்வு என்ன அப்படின்னா திருமுருகன் பூண்டி திருப்பூர் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது சாமி. நீங்கள் இங்கே போகிறீங்கன்னா ஃபாரின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிட்டு அங்கேயே தங்கி அதெல்லாம் இருப்பாங்க. நம்ம ஆளுகளுக்கு தான் தெரியாது. தமிழகத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை அல்லது இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்ட்ஸை வச்சிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி, இன்னொன்று திருமுருகன் பூண்டி திருப்பூர். ஏன் அப்படின்னா செவ்வாய் கேது சரிசமமாக தன் ஆற்றலை பூமிக்கு அனுப்பக்கூடிய இரண்டே இடம் இது மட்டும்தான். உலகத்தில் வேறு இடமே கிடையாது. நீங்கள் திருமுருகன் பூண்டி போகிறவங்களுக்கு தெரியும், மேலே திருமுருகநாத சுவாமி கோயில் இருக்கும், கீழே மாதவ வனேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். இந்த மாதவ வனேஸ்வரர் கோயில் கேது கோயில்னே பேர். இங்கே முருகன் செவ்வாய், அங்கே கேது. இந்த இருவருக்கும் ஒரே இடத்தில் கோவில் இருப்பது உலகத்திலேயே திருமுருகன் பூண்டி மட்டும்தான், திருப்பூரில் மட்டும்தான். நீங்கள் வந்து கேது ஸ்தலம், அதாவது கோயிலுக்குள்ளே ராகு கேதுகள் இருப்பதெல்லாம் சகஜம். கோயிலுக்குள்ளே வந்து ராகுஸ்தலம் இருக்குது, கேது ஸ்தலம் இருக்குது, சிவபெருமான் கோயிலில் வச்சுருக்கிறதெல்லாம் சகஜம். ஆனால் ஒரு முருகன் கோவிலும் ஒரு கேதுவுக்கு ஒரு கோவிலும் ஒரே இடத்தில் ஒன்றாக இருப்பது திருமுருகன் பூண்டியில் மட்டும்தான். அந்த கோயிலுக்கு என்ன வரலாறு அப்படின்னா, முருகப்பெருமான் சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்கிறார். இதான் சஷ்டியோட கடைசி நாள்.
இதுக்கப்புறம் அந்த வரலாறு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இது தெரியும். ஒரு சிவபக்தன் மீது ஒருவன் கை வைத்தால் அது யாராக இருந்தாலும் அவன் புத்தி சுவாதீனம் இல்லாமல் போக வேண்டும் என்பது விதி. அங்கே முருகன் புத்தி சுவாதீனம் இல்லாமல் போய் நேராக திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் கௌசிகா நதின்னு ஒரு நதி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கோம். கௌசிகா நதியின் நதிக்கரையில் முருகன் தன் தந்தையாரின் உருவத்தை சிவலிங்கமாக பிடித்து அங்கே வந்து ஒரு கிணறை உருவாக்கி அதிலிருந்து நீர் எடுத்து அவர் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ததாக அங்கே வரலாறு. அவர் புத்தி தெளிந்து போய் தெய்வ யானையை திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லி வரலாறு உண்டு. இதற்கு சான்றாக இன்றும் அந்த கிணறு அங்கேயே இருக்கிறது. அங்கே வந்து சிவபெருமான் வேடுபரி கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு திருத்தலம். நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலங்களும் ஒன்று. சுவாமிக்கு திருமுருகநாதர்னே பேர். அங்கே நீங்கள் சிவபெருமானுக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் பாருங்கள், பேர் வேறு வேறையாக இருக்கும். இப்போது திருமுருகன் பூண்டினோம் நம்ம என்ன நினச்சிக்குவோம், இது முருகன் கோயில் அப்படின்னு தான் நினச்சிக்குவோம். ஆனால் அது முருகன் கோயில் இல்லை, சிவபெருமானுடைய கோயில். அங்கே சுவாமிக்கு எல்லா இடத்துலையும் சுவாமிக்கு ஒரு பேர் இருக்கும்ல. இப்போ சென்னைனா வள்ளீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம், சுக்ரீஸ்வரர், வாலீஸ்வரர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அங்கே சுவாமிக்கு ஈஸ்வரனே பேர் கிடையாது, திருமுருகநாதர்னே பேர் அவருக்கு. ஏன்னா திருமுருகனே வந்து அபிஷேகம் செய்ததால் திருமுருகநாதர் அப்படின்னு பேர். அதுவே பிற்காலத்தில் திருமுருகன் பூண்டி அப்படின்னு பேர் உருவாயிடுச்சு. நீங்கள் அவினாசி பைபாஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர், திருப்பூர் ரயில் நிலையத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. கூகுளில் போட்டிங்கன்னா வந்துடும். நான் திருப்பூரில் இருக்கேன், நீங்கள் எதாவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து 18 நாளைக்கு நேராக காலையில் அந்த கோயிலுக்கு போயிடணும். போயிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் நான் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி தரேன். அந்த கோயிலில் அங்கே வந்து நமக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, நான் ஸ்பெஷல் பர்மிஷன் கூட வாங்கி தரேன். ஏன்னா இது வந்து திடீர்னு போய் கேட்டிங்கன்னா அவங்க என்னமோ ஏதோன்னு அனுமதிக்காமல் கூட போயிடலாம். அதனால் நாங்கள் வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் கூட வாங்கி தர்றேன். இந்த மாதிரி தேவைப்படுறவங்க விஷயத்தோடு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா கீழே ஒருத்தர் வந்து உடனே டக்குன்னு கமெண்ட் பண்ணுவார், ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டுறாரு, இவர் எங்கே ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி தர போகிறாருன்னு. நம்மளை வேறு யாரும் கலாய்க்கக்கூடாது, நம்மளை நாமே கலாய்ச்சிடணும். 18 நாள் காலை மாலை ரெண்டு நேரமும் நேராக உள்ளே போகிறீங்க. உள்ளே போய் அங்கே ஒரு கிணறு இருக்குது, நாளி கிணறு மாதிரி கிணறு இருக்குது. அந்த கிணத்துல அவங்கள கிழக்க திரும்பி நிற்க வச்சு 3 பக்கெட் தண்ணி எடுத்து மேலே ஊற்றுறீங்க. திருமுருகநாதரை சுவாமியை அம்பாலை அப்படியே ஒரே சன்னதி தான். திருமுருகநாதரை அம்பாலை 27 முறை சுற்றி வலம் வந்து இழுப்ப எண்ணெயில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு அப்படியே நேராக கீழே போனீங்கன்னா மங்களாம்பிகை உடனமர் மாதவ வனேஸ்வரர் கீழே இருப்பார். அவரை போயிட்டு அங்கே கேது ஸ்தலம் அது. அங்கே போய் மாதவவனேஸ்வரர் சாமி கும்பிட்டு அம்பாலை போய் சேவிச்சுட்டு பக்கத்தில் வந்து கேதுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து ரூம் போட்டாலும் சரி, இல்லை வீடு ஏதாவது தேவைப்பட்டால் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வீட்டுக்கு போய் அவங்க போய் தங்கிட்டு திரும்ப சாயந்தரம் 6 மணிக்கு நேராக உள்ளே வந்தால் முயங்கு பூமுலையம்மன் உடனுமர் திருமுருகநாத சுவாமி, அவரை போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு திரும்ப அதே மாதிரி 3 பக்கெட் தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க. சாயந்தரம் 27 தீபம் போடுறீங்க. அப்படியே சுற்றி வர்றீங்க. சுற்றி வந்துட்டு கீழே போய் சாமி கும்பிட்டு யாரை மாதவனேஸ்வரர் போய் சாமி கும்பிட்டு திரும்பவும் நீங்கள் இங்கே வரணும். ஈவினிங் எங்கே திருமுருகன் பூண்டி முருகநாதரை வந்து பார்க்கணும். நைட்டு சாயரட்சை நடக்கும். 8 மணிக்கு அங்கே வந்து சாயரட்சை நடக்கும். மண்ணால் பிடித்த சிவலிங்கம் திருமுருகனே போய் தன் கையால் பிடித்த சிவலிங்கம் அங்கே இருக்கிறது. எம்பெருமான் சொக்கநாதர் அங்கு மிகவும் பவரோடு இருக்கிறார். அந்த கோயிலில் தான் நான் பைரவரை நேரில் பார்த்தேன். அதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். இன்னொரு நாளைக்கு நம்ம நேரங்களுக்காக அந்த கோயிலில் இருக்கிற பைரவரை பற்றி மட்டும் நான் தனியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நேராக போயிட்டு அந்த சாயரட்சை நடக்கும். அந்த சாயரட்சையில் போய் கலந்துக்கிட்டு திரும்ப போய் ரூமுக்கு போயிடுங்க. 18 நாள் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் குழந்தை 100% நலம் பெற்றே தீரும். 18 நாள் கழித்து தெரியுமான்லாம் கிடையாது. 10 நாள் 11 நாள்லேயே மாற்றம் தெரிஞ்சிடும். இதை வந்து நம்ம நியரஸ்ட் இருக்கிறவங்க, அதாவது ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க இதை வந்து 18 வாரம் செய்யுங்கள். ஏன்னா இதை 18 வாரம் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தர் போகிறாரு, காஞ்சிபுரத்துலேருந்து ஒருத்தர் போகிறாருன்னா 18 வாரம் போக முடிகிறவங்க வார வாரம் கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமைக்கு போயிடலாம். முடியாதவர்கள் 18 நாளும் இதை செய்து விடுங்கள். போய்
ஏன்னா இப்போ என்ஆர்ஐஸ் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வரணும்ல.
வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு 18 நாள் கண்டிப்பாக 18 நாள் பண்ணணும். இதுக்கு ஷார்ட்கட் தயவு செஞ்சு கேட்காதீங்க. எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் கேட்குறீங்க, தயவு செஞ்சு இதுக்கு ஷார்ட்கட்லாம் கேட்கக்கூடாது. இதை இதே மாதிரி தான் நீங்கள் வந்து செய்யணும். ஏன்னா செவ்வாயுடைய கேதுவுடைய ஆற்றல் சரிசமமாக இந்த பூமியில் விழக்கூடிய இடம் திருமுருகன் பூண்டி, திருப்பூர். அந்த இடத்துல போய் நீங்கள் முருகப்பெருமானை, ஆறுமுகப்பெருமான் அங்கே கோயிலுக்குள்ளே முருகனுக்கு ரோஜா பூவில் மாலை கட்டி போட வேண்டும். சிவபெருமானுக்கு சம்பங்கியில் மாலை கட்டி போட வேண்டும்.
இதுவும் 18 நாள் போடணுமா தொடர்ந்து?
இல்லை ஒரு நாள் போட்டால் போதும். வாய்ப்பு இருக்கிறவங்க 18 நாளும் போடுங்க, தப்பே கிடையாது. அம்பாளுக்கு ரோஜா பூவில் மாலை கட்டி போட வேண்டும். அந்த கோயிலுக்கு மிகப்பெரிய வரலாறுகள் பல இருக்குது. அந்த கோயிலை பற்றி பேசினா 2 நாளைக்கு பேசலாம். அதனால் இந்த சிறப்பு குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களை தீர்ப்பதற்காக எம்பெருமான் இதை சொன்ன சொல்லாரோ என்னமோ தெரில. இன்றைக்கி மத்தியானம் நம்ம சென்னையிலேருந்து வந்த அன்பர் ஒருத்தர் கண்ணீர் மல்க கேட்டார், தயவு செஞ்சு இதை பேசுங்க சாமி, என்ன மாதிரி எத்தனையோ தாய் தந்தையர் வந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க, நீங்கள் இந்த விஷயத்தை வந்து அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னாரு. இதுவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம ஏதோ வந்து இங்கே போனால் அதிசயம் நடக்கும் அங்கே அப்படியெல்லாம் கிடையாது. என் குருநாதர் சொன்னது இது எங்கள் தோட்டத்தில், இப்போ எங்கள் தோட்டம்னா நம்ம கோமடம் வச்சுருக்கோம்ல சாமி, நம்ம கோமடத்தில் நம்ம மாடு பார்த்துக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அங்கே வந்து மாலினின்னு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு. ஃபஸ்ட்டு நாள் வர்றாங்க, வரும்பொழுதே கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படின்ட்டு. வார வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு 8வது செவ்வாய்க்கிழமை அந்த குழந்தை தெளிவாயிடுச்சு சாமி.
ஓ, உங்கள்கிட்ட ரியல் ப்ரூஃபே கையில் இருக்குது.
குழந்தை திருப்பூரில் இருக்குது. ரியல் ப்ரூஃப் என்கிட்ட கையில் இருக்குது, வாங்க திருப்பூரில் வாங்க ப்ரூஃப் பண்ணுறேன்.
நல்லா பேசுது, எல்லாம் செய்யுது.
மாலினி பொட்டு வைக்கல மாலினி அப்படின்னு வீட்டில் திவ்யா சொல்கிறாங்க. போய் பொட்டு வச்சிட்டேன்ட்டு நான் பொட்டு வச்சிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. கண்ணீர் வந்துருச்சு சாமி எனக்கு, அப்படியே கடகன்னு கண்ணீர் வந்துருச்சு.
பா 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 பா.
முருகா என்ன அதெல்லாம் அப்படின்னு. ஏன்னா இது என் குருநாதர் சொன்ன சில விஷயங்கள்லாம் சாமி சோதனை பண்ணுற வரைக்கும் அது எனக்கு அது கதை, ஏதோ சும்மா இருந்தாலும் அடிச்சு விட்ருக்காரு அப்படின்லாம் நான் எனக்கு அவர்கிட்டயே அதை பேசுவேன். அவர் ரெண்டு அப்பா அப்போ அதுக்கப்புறம் வாங்கிட்டு கம்முன்னு வந்துடும்னு வச்சுங்க. ஆனால் கேட்டுருவோம், அந்த குறும்பெல்லாம் ஆரம்பத்தில் இருந்துச்சு இல்லையா, சும்மா போனால் தண்ணி எடுத்து ஊற்றினா சரியாயிருமா, ஏதோ சொல்கிறாரு எழுதிக்கிறேன் அவ்வளோதான், இவர் சொன்னார் நான் எழுதிக்கிட்டேன் அப்படின்னு. உலகத்தில் இரண்டே இரண்டு இடத்தில் மட்டும்தான் இந்த கிணறு, நந்திக்கு கீழ் கிணறு இருக்கிறது. ஒன்று கங்கை கொண்ட சோழபுரம், இன்னொன்று திருமுருகன் பூண்டி. வேற எங்கேயுமே நந்தியம்பெருமானுக்கு அடியில் கிணறு கிடையாது. இந்த ரெண்டு கோயிலில் மட்டும்தான் கிணறு. ஆனால் கங்கை கொண்ட சோழபுரம் வேற, அது வந்து வேற கான்செப்ட். இங்கே மட்டும்தான் ஆதி காலத்திலிருந்து அது வனமாக இருந்த போது, அது ஏன் மாதவ வனேஸ்வரர்னு பேர் வச்சாங்க, அதுக்கு மாதவி வனம்னே பேர். அந்த மாதவி வனத்தில் சிவபெருமான் இருந்ததால் அது அவருக்கு மாதவ வனேஸ்வரர் அப்படின்னு பேர். அங்கே தான் முருகன் வந்ததுக்கப்புறம் தான் திருமுருகன் பூண்டி கோயில். ஆதி கோவில் கீழே இருக்கிற கேதுவோட கோவில், அது கேது கோயில்னு சொல்லி சொல்லி பழகிட்டாங்க சாமி. அதை வந்து மாதவனேஸ்வரர் கோயில்னா நம்மளே கேட்பாங்க திருப்பூரில், மாதவனேஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது திருப்பூரில் அப்படிம்பாங்க. அதில் அந்த கேது கோயிலையா, அப்படிங்களா, சரி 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 சரி, இப்படியே சொல்லி சொல்லி பழகிருச்சு. அந்த குழந்தை இன்றைக்கி நல்லா தெளிவாக பேசுது சாமி. நான் வந்து அதுக்கிட்ட அவர்கிட்ட சந்தோஷமாக சொல்கிறேன். அவர் வந்து வர்றாரு, தன் குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட நான் இந்த மாதிரி சொல்கிறேன், ஏங்க இந்த மாதிரி திருப்பூர் பூண்டியில் இந்த மாதிரி நடந்தது, ஆல்ரெடி அவங்க 8 வாரம் போகும்போதே ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நீங்கள் 8 வாரம் போக முடியலன்னா பரவாயில்ல, தொடர்ந்து 18 நாளைக்கு இதை போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே எந்திரிச்சு நின்று அப்படி கண்ணீர் மல்க கேட்டார், சாமி தயவு செஞ்சு இதை வீடியோவில் சொல்லுங்கள் சாமி, எல்லாருக்கும் இதை போட்டு சாமி. எத்தனையோ பேர் என்ன பண்ணுறது, நம்ம ஜோசிக்காரங்கிட்ட போக வேண்டியது, நான் வா ஒரு பரிகாரம் பண்ணுறேன், வா நான் அதை பண்ணுறேன், வா நான் இதை பண்ணுறேன். நீங்கள் ஒருத்தனும் ஒன்றுமே பண்ண முடியாது சாமி. rishabanandha நினைத்தெல்லாம் இங்கே எதுவும் நடக்கலை. இறைவன் நினைக்க வேண்டும், இறைவன் கருணை அருள வேண்டும், அதான் விஷயம். இறைவன் இதை பேசுன்னு சொல்லணும், இறைவன் இதை கேளுன்னு சொல்லணும். கேட்குற எல்லோருக்கும் இது புரிந்து விடாது. ஆனால் யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு இது புரியும், அவங்களுக்கு இது போய் சேர்ந்தால் போதும். இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற தாய் தந்தையருக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் திருப்பூரில் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். இறைவன் ஏதோ அந்த மாதிரி ஒரு கருணை நம்ம கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. நான் வந்து ஒருவேளை கேட்டால் அவர் ஏதாவது கட்டணம் கேட்பாரோ, அதுக்கு 2 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, இதுக்கு என்ன சாமி ப்ரொசீஜர்? ஒன்றும் இல்லை, கோயிலில் வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்டுறேன். நம்ம ராக்கிட்ட சொல்லி ஒரு வீடோ அல்லது வேறு ஏதாவது தங்குறதுக்கு ஒரு இடம் ஒன்று ஏற்பாடு பண்ணி தர சொல்கிறேன். நீங்கள் அதுக்கான கட்டணத்தை செலுத்தி அங்கே தங்கிக்கிங்க. சாப்பிட்ற கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்டுக்குங்க. இதோடு சேர்த்து கோபூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. பசுமாட்டை சுற்றி வர்றது சிறப்பு. வந்தீங்கன்னா நம்ம கோமடத்துலேயே பசுமாடு இருக்குது, நீங்கள் வந்து சுற்றலாம். நீங்கள் மற்ற நேரத்தில் வந்து மாடுகளோட கொஞ்ச நேரம் வந்து இருக்கலாம். வந்து நம்ம தோட்டத்தில் மாடு இருக்குது, நீங்கள் வந்து அங்கே வந்து நல்லபடியாக மாட்டை வந்து சுற்றி வரலாம். கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
அந்த பொண்ணையும்
அந்த பொண்ணை பார்க்கலாம், நீங்கள் வாங்க. அந்த பொண்ணு பேசுகிறத கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. அதாவது அதான் சொன்னேனே, சில விஷயங்கள் எனக்கு நடக்காத வரைக்கும் எல்லாமே சம்பவம், எனக்கு நடந்தால்தான் அது உண்மை. ஒவ்வொருத்தருக்குமே அதானே சாமி. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம்னா அப்படி எட்டிப்பட்டோம் அப்படியா அப்படின்னு. ஆனால் எனக்கு நடந்தால் அது வலி, வேதனை என்று அந்த குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாங்க, யாருக்கு வேணாலும் அந்த குழந்தையை நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். ப்ரூஃப் இல்லாமல் நம்ம எதையுமே பேசுறதில்லை சாமி. அப்புறம் நம்ம இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். நம்ம வந்து இந்த பையனை பற்றி பேசணும் இல்லையா, வைநாசிகம், இந்த பையன் நீங்கள் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் ஒருத்தர் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு சாமி. நம்ம ஆஃபீஸில் வழக்கம் போல் ஃபோன் எடுக்கல. நேராக கிளம்பி அதில் ஒரு வீடியோவில் பார்த்துருக்காரு. நான் வந்து மாதம் மாதம் திருவனந்தபுரத்துக்கு வருவேன்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆஸ்திரேலியாலேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு நேராக திருவனந்தபுரம் வந்துட்டார் சாமி. வந்துட்டு சொல்கிறாரு, சாமி உங்களை பார்க்குறக்க நான் திருவனந்தபுரம் வந்துட்டேன், இப்போ நீங்கள் என்னை பாருங்கள், நான் ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கேன், நான் வந்து சென்னையில் போய் தங்குறேன், நீங்கள் சென்னையில் பார்க்குறீங்களா, என்னை எங்கே பார்க்குறீங்க? ஏன்னா அவரே டாக்டரு, அவர் பொண்ணு டாக்டரு, ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை கர்ப்பப்பையில், நீங்கள் உடனடியாக அதை சரி பண்ணுங்கள், இதுக்கு என்ன வழி சொல்லுங்கள், நான் முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்ட்டு சென்னையில் வந்தார். சென்னையில் வந்து முன்தினம் வந்து ஜாதகம் பார்த்தோம். உடனே சரிங்க நீங்கள் போயிட்டு உங்கள் பொண்ணை கூட்டம் செய்யுங்க. அட ஏன் சாமி நீங்கள் வேறு டக்குன்னு ஃபோனை பண்ணார், ஏம்மா ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு கிளம்பி வாம்மா சாமி கோயில் சொல்லிட்டார் அப்படிங்கிறாரு. என்னங்க அப்படின்னு. 100% அப்படியே இருந்தது நீங்கள் வைநாசிகம் பேசுனது. உங்கள் சேனலில் போய் வைநாசிகம் வீடியோ போய் பார்த்தேன். என் பொண்ணுக்கு என்ன பிரச்சனை வரும்னு நீங்கள் சொன்னீங்களோ அந்த பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் நீங்கள் கோயில் சொல்லலை, எனக்கு இப்போ கோயில் சொல்கிறீங்க, அந்த கோயிலுக்கு நான் போகிறேன் அப்படின்னு. மக்களுக்கு நம்ம வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்குறோம், ஒரு ரெமடியை கொடுக்குறோம்னு நினைக்கும் பொழுது இந்த நேரத்தில் என் குருநாதருக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும், இறைவனுக்கு நான் நன்றி சொல்லியே தீரணும். ஏன்னா எங்கிட்ட ப்ரூஃப் இல்லாத எந்த விஷயத்தையும் நான் வீடியோவில் பேசவே மாட்டேன். எல்லாமே எங்கிட்ட ப்ரூஃபாக தான் இருக்குது. நான் வந்து கேட்ட செய்தி, படித்த செய்தி, பார்த்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு கதை சொல்கிறதுக்கெலாம் நான் தயாராக இல்லை. இது நடந்திருக்கு, முயற்சி பண்ணுங்கள், இறைவன் உங்களை காப்பாற்றியே தீருவார். இதை பார்த்து ஒரு 10 பேர் நீங்கள் ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னா அதுவே என் வாழ்நாள் மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். இதற்கு வாய்ப்பளித்த சாய் செந்தில் சாருக்கு முதல்ல நம்ம ஒரு நன்றியை சொல்லிடுவோம்.
இல்லை, இதுக்கு ஒரு அடுத்த ஒரு கொஸ்டின் இருக்குது, நான் கேட்கணும். நிறைவாக அந்த கொஸ்டின் தான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ அந்த குழந்தைகள் வந்து தண்ணி ஊற்றுறப்ப அவங்கனால தாங்க முடியுமா, பண்ண முடியாது? இல்லை சில குழந்தைகள் ஒத்துழைக்கும், சில குழந்தைகள் ஒத்துழைக்காது இல்லையா? அந்த டயத்தில் பெற்றோர்கள் அதை பண்ணலாமா, இல்லை அவங்க தான் பண்ணி ஆகணுமா?
இல்லை சாமி, ஏன்னா குழந்தைகள் அந்த நீர் மேலே படணும் சாமி. நிறைய பட முடியல அப்படின்னா கொஞ்சம் எடுத்து முகத்தில் அப்படி தெளிச்சு விடுங்க. ஒரு சிலருக்கு தண்ணி பட்டோன்னே ஃபிக்ஸ் வருதுன்னா
வந்துடும். இல்லை அந்த பிள்ளை ஒத்துழைக்காது, இல்லை திடீர்னு பச்சை தண்ணியை ஊற்றுறப்ப அந்த பிள்ளைகளுக்கு
இல்லை சாமி, அது ஒத்துழைக்கலனா கூட பிடிச்சி கிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணிடலாம். உடல் நிலையத்தில் தண்ணியை ஊற்றினா ஏதாவது பாதிப்பு இருந்தது அப்படின்னா அந்த தண்ணியை எடுத்து மேலே அப்படியே படுற மாதிரி தெளிச்சு விடுங்க.
அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் செஞ்சிடாது சாமி. ஒத்துழைக்கல திமுறாங்க அப்படின்னாலும் அதெல்லாம் எதாவது பிடிச்சி கிடிச்சி ஊற்றிக்கலாம் சாமி, அது வேறு வழியே கிடையாது. ஏன்னா கர்மா நம்மளை அனுமதிக்காது. கர்மாவை தாண்டி இதை போய் உடைக்கிறதானே சாமி விஷயம் இருக்குது. ஏன்னா எத்தனையோ முருகன் கோயிலை பற்றி எவ்வளவோ பேர் பேசிட்டோம், கேட்டுட்டோம். இது வந்து காலங்காலமாக அங்கே மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை வைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு இதை அவங்க செய்கிறாங்க. பல பேர் ஆஸ்திரேலியா, கனடா, எத்தனையோ ஃபாரினர்ஸ்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு வீட்டுக்கு பக்கம் இல்லை சாமி, ஃபாரினர்ஸ்லாம் அந்த கோயிலை சாமி கும்பிட வருவான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறது உண்டு. நான் நிறைய டைம் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். பட் ஆனால் இந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது. என் குருநாதர்கிட்ட போகும்போது கேட்குறாரு என்னைய, திருமுருகன் பூண்டி எதுக்கான கோயில் தெரியுமா அப்படின்னு. வழக்கம் போல் எனக்கு பதில் தெரியலையா. அப்போ கேவலமாக ஒரு சிரிப்பு சிரிப்பார் என்னை பார்த்து, நீங்களாம் எதுக்கு உசுரோடு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த சிரிப்பு. அப்போ அவர் சிரிக்கும்போது தான் நினச்சேன், இத்தனை வருஷம் இங்கே பார்க்க வீட்டுக்கு 4 கிலோமீட்டர் சாமி எனக்கு, வாரத்துக்கு 2 டைம் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அப்போல்லாம் தெரியல. அப்போ அவர் சொல்லும் பொழுது தான், ஆமாம் இல்லை, செவ்வாய்க்கு ஒரு கோயில் இருக்குது, மேலே மேலே முருகன் இருக்கார், ஆறுமுக பெருமானே இருக்கார், எல்லாமே நடக்கும். நீங்கள் வந்து இதில் திருச்செந்தூரில் நடக்கிற எல்லாமே அந்த கோயிலில் நடக்கும், சஷ்டி நடக்கும், எல்லா விசேஷமும் பயங்கரமாக நடக்கும். திருப்பூரை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் அந்த கோயில் ஃபேவரட் கோயில். பக்கத்தில் மாதவனேஸ்வரர் கோயில் இருக்குது. ஆமாம், இது கேதுவோட கோயில், இது முருகனோட கோயில், செவ்வாய். அப்போ செவ்வாய் கேது எவ்வளவு சிந்தனையில் எவ்வளோ கரெக்டாக அது இருக்குது, பக்கத்துலேயே இருந்திருக்குமே, இதை நம்ம சொல்லணுமே அப்படிங்கிறதான் சாமி விஷயம். இதை வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம் சாமி. ஆனால் கர்மா வந்து கொஞ்சம் அவங்கள அனுமதிக்கிறதில்ல. எல்லாரும் எப்படின்னா கஷ்டப்படுறதுக்கு தயாராக இருக்கிறவங்க இதை செஞ்சு பார்க்கறக்கு தயாராக இல்லை. எப்படின்னா அவங்க கர்மாவை இக்னோர் பண்ணி வாழ்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர இதை செஞ்சு தான் பார்ப்போமே அப்படிங்கிறதுக்கு இல்லை. இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்படாமல் இருந்திருந்தால் இப்பொழுது இதை கேள்விப்பட்டு போய் செஞ்சுட்டு வாங்க. இறைவன் உங்களுக்கு நன்மையே செய்யட்டும். அனைவருக்கும் சுகமே சூழட்டும்.
சுகமே சுலசாமி, ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சுலசாமி.
மிக்க நன்றி சாமி.